ஒரு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து இந்த ஆசிரமம் கட்டுறதுக்கு இவ்வளோ பெரிய உதவி செய்த உங்களுக்கெல்லாம் நான் எப்படி நன்றி சொல்கிறது அப்படின்னே எனக்கு தெரியல. ஒரே ஒரு வழி மட்டும்தான் எனக்கு தெரியுது. என் தலை தாழ்த்தி உங்கள் பாதங்களுக்கு நமஸ்காரம் பண்ணுறது மட்டும்தான் நன்றியாக இருக்கும் அப்படின்றத நான் நம்பி உங்கள் பாதங்களை தொட்டு நான் எல்லோருக்கும் வணங்குறேன், வழிபடுறேன். இறைவனுடைய ஆசீர்வாதமும் என்னுடைய அருளும் உங்களுக்கு என்றைக்கும் நிச்சயமாக உண்டு. எந்த நாள்லேயும் இன்றைக்கி இந்த ஆசிரமத்தால் பல ஆயிரம் பேர் பயன்பெறுற அளவுக்கு இன்றைக்கி நீங்கள்லாம் உதவி செய்துக்கிறீங்க. இந்த உதவியை வந்து காலம் ஃபுல்லாக மறக்க முடியாத உதவிகள். ஏன்னாக்கா ஒரு பத்து ரூபா கொடுக்கணுன்னா கூட பல முறை யோசித்து பார்த்து கொடுக்குற காலத்தில் பல லட்சமாக கொடுத்து இவ்வளோ பெரிய ஆசிரமம் ஸ்தாபிதம் பண்ணுறதுக்கு நீங்கள் வழிவகுத்து இருக்கிறீங்க. இதுக்கெல்லாம் நான் எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியாமல் தான் தவிச்சுக்கின்னு இருந்தேன். அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி உங்களுக்கெல்லாம் என்னுடைய சார்பிலையும் ஆசிரம சார்பிலையும் கோவில் சார்பிலையும் இந்த நிர்வாகத்தினுடைய சார்பில் உங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லோருக்கும் ஆத்ம வணக்கம். இனி வெளிநாட்டிலேருந்து இப்போதைக்கு தற்சமயத்துக்கு வர முடியாத சூழ்நிலை பல ஆயிரம் பேர் எனக்கு ஃபோன் மேலே ஃபோன் பண்ணுறாங்க. இது பிப்ரவரி மாதத்துக்கு மேலே எல்லோரும் ரிலீஸ் ஆகிடும். வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வரலாம், இந்த ஆசிரமத்தை பயன்படுத்திக்கலாம். எல்லாருக்கும் அந்த நல்ல வழி கிடைக்கும். இறைவனை அடையணும், அதுதான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கணும். மனித பிறவி எடுத்ததுக்கு அடிப்படையே கடவுளை அடையிறதுக்கு தான். இல்லைன்னா மற்ற ஜீவன்கள் மாதிரியே நம்மளும் ஒரு ஜீவனாக தான் இருப்போம். மனிதன் சொல்கிறத மாறுபடுறதுக்கு தான் மனுஷன் சொல்கிற பேரே இருக்குது. அந்த மாறுபாட்டை தெரிஞ்சுக்கின்னு அந்த பாதையில் பயணம் பண்ணுறது. இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் ரொம்ப தவிப்பாக இருக்கிறாங்க. America, Canada, England, Malaysia, Singapore, Denmark, இது மாதிரி பல நாடுகள்லேருந்து இந்த உதவி செய்திருக்காங்க. இந்த உதவிகளை நான் என்றைக்கும் என் உடலில் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் மறக்க மாட்டேன். அந்த நாளுக்காக நான் எதிர்பார்த்துருக்கிறேன். நீங்கள்லாம் என்றைக்கு வருவீங்க அப்படின்னு நான் காத்திருக்கிறேன். அது வரைக்கும் என்னுடைய உயிர் உடல்லையும் உயிர் இருக்கணும். உயிர் இருந்து உங்களெல்லாம் பார்த்துட்டேன்னா ஒரு முறை அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம். அதை விட என் வாழ்க்கையில் எதுவும் சந்தோஷம் இல்லை. உங்களெல்லாம் கண்ணால் காண்றது தான் எனக்கு சந்தோஷம். அந்த நாளுக்காக நான் எதிர்பார்த்து இருக்கிறேன். எல்லாரும் வாங்க, எல்லாரும் நல்ல வழியை தெரிஞ்சுக்கலாம், எல்லோரும் அந்த பாதையில் பயணம் பண்ணலாம். மேல்லோகத்தில் எல்லோரும் ஒரே இறைவனோடு நம்ம கலந்து வாழலாம். அதுக்கு வழி கிடைக்கும் இந்த ஆசிரமத்தில். அதுக்காக எல்லாருக்கும் உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கிறேன். ஆத்மா வணக்கம்.
முறைக்கும் இறை வழிபாட்டுக்கும் இறைநிலை அடையிறதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
எதுக்குமா?
உணவு முறைக்கும் இப்போ சைவம் அசைவம்னு இருக்கும்.
சரி
அசைவம் சாப்பிட்ட அன்னைக்கு கோவிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு இருப்போம்.
சரி.